Hi T N P S C Dreamers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்திய அரசியலமைப்பில் ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பார்க்க போகிறோம். அதாவது அதில் எத்தனை அட்டவணைகள் இருக்குது, எத்தனை பகுதிகள் இருக்குது, எத்தனை விதிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அட்டவணை ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளோ இருந்ததுன்னா எயிட் இருந்தது, இப்போ டுவெல் இருக்குது. பகுதிகள் ஸ்டார்ட் பண்ணும்போது டுவெண்ட்டி டூ இருந்தது, இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. விதிகள் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணும்போது த்ரீ நைன்ட்டி ஃபைவ்ல இருந்தது, இப்போ ஃபோர் ஃபார்ட்டி எயிட்டுக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த வீடியோவில் ஷார்ட்டாக நம்ம பகுதி ஒன்றில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பகுதி ஒன்றில் மொத்தம் நாலு விதிகள் இருக்குது. ஸோ அந்த நாலு விதிகளுமே எதை பற்றி சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் எல்லைகளை பற்றி தான் சொல்லுது. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு விதி ஒன்றுனா என்னென்னு பார்த்தோன்னா, இந்தியா ஒரு பாரதம் என குறிப்பிட்றாங்க. விதி ரெண்டுனா நம்ம இந்தியாவுக்குள்ளே புதிய மாநிலங்களை சேர்க்கலாம் அல்லது அந்த எவ்வளோ கட்டமைப்பு பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி சொல்லுது. விதி மூணு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இப்போ புதிய மாநிலங்கள்ல அந்த எல்லைகள் இருக்குல்ல, அந்த எல்லைகளோட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸு எல்லாமே நம்ம நான் யார் பண்ணணும் அப்படிங்கிறதுக்குரிய ஒரு உரிமை யார் பண்ணணும், நம்ம நாடாளுமன்றம் தான் அந்த இதுக்குரிய உரிமைகள் எல்லாமே இருக்குது. ஸோ அதை பற்றி பேசுகிறது விதி மூணு. விதி நாலு பார்த்தீங்கன்னா, பிரிவு ரெண்டுலேயும் பிரிவு மூணுலேயும் அந்த பாராளுமன்றத்தால் இயற்றப்படும் சட்டங்கள் இருக்குல்ல, அதை பற்றி கூறுது. ஸோ அப்போ ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கணும்னா, விதி ஒன்றுனா இந்தியா பாரதம், விதி டூனா புதிய மாநிலத்தை சேர்த்தல், விதி மூணுனா அந்த மாநில எல்லைகளை அமைக்கிறதுக்குரிய அதிகாரம் அண்ட் உரிமை, விதி நாலுனா பிரிவு ரெண்டுலேயும் பிரிவு மூணுலேயும் இயற்றப்படும் சட்டங்கள். ஸோ இது ஈஸியாக நம்ம வச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். Kindly subscribe.